தங்க வைர நகை ஆபரணங்களுக்கென கோவையில் போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் 5வது கிளை துவக்க விழா நடைபெற்றது. கோவை ஒப்பணக்கார வீதியில் போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் தனது புதிய கிளையை துவங்கியுள்ளது. திருநெல்வேலி, சென்னை, திருச்சி, திருவனந்தபுரத்தை தொடர்ந்து 5வது கிளையாக கோவையில் தங்கம், வைரம், வெள்ளி ஆபரண விற்பனை மையத்தை போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் தனது புதிய கிளையினை துவங்கியுள்ளது. புதிய கிளையை போத்தீஸ் நிறுவனத்தின் இயக்குனர் எஸ் ரமேஷ் குத்து விளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் போத்தீஸ் குழுமத்தின் இயக்குநர்கள் போத்திராஜ், முருகேஷ், அசோக் மற்றும் போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் துணைத் தலைவர் முத்துக்குமார் ஆகியோர் உடன் இருந்தனர். திறப்பு விழா சலுகையாக தங்கம் சவரனுக்கு ரூபாய் 1000 மற்றும் வைரம் கேரட்டிற்கு ரூபாய் 10,000 சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படும் என போத்தீஸ் நிர்வாக இயக்குனர் ரமேஷ் தெரிவித்துள்ளார். புதிதாக துவங்கப்பட்ட போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் தங்க நகை கடையில் வாடிக்கையாளர்களின் மனதை ஈர்க்கும் வகையில் பல்வேறு டிசைன்களில் தங்க நகைகள், வைர நகைகள் மற்றும் வெள்ளி பொருட்கள் ஏராளமாக விற்பனைக்கு அணிவகுத்து வைக்கப்பட்டுள்ளன. மேலும் திருமணம், பிறந்தநாள் போன்ற சிறப்பு நிகழ்வுக்கு பொருத்தமான தங்க நகைகள் பிரத்யேகமான டிசைன்களில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் தன்னுடைய 5வது கிளையினை ஆரம்பித்து வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்வதில் பெருமை கொள்கின்றது. ஒப்பணக்கார வீதி என்பது கோவை மாநகரின் மையப்புள்ளி. இந்த மையப்புள்ளியிலிருந்து 4 திசைகளிலும் விரிந்து பறந்து இன்று கோவை மாநகரம் இருக்கின்றது. 500 வருட பாரம்பரியம் கொண்டது இந்த ஒப்பணக்கார வீதி. 12 வருடங்களுக்கு முன்பாக இந்த ஒப்பணக்கார வீதியில் எங்களுடைய முதல் ஜவுளி நிறுவனத்தை தொடங்கினோம். இன்று 12 வருடங்களுக்கு அப்புறமாக இந்த நகை நிறுவனத்தை இன்று தொடங்கியுள்ளோம். பெருவாரியாக நகைகள், தங்க நகைகள், வைரங்கள் அண்ட் வெள்ளி பொருட்கள் மிக ஏராளமாக வெவ்வேறு பலவிதமான இன்றைய நாகரிக உலகிற்கு ஏற்ற மாதிரி வடிவமைத்து மக்களுக்கு சேவை புரிய காத்து கொண்டிருக்கின்றோம். சிறப்பு விழா சலுகையாக பவுன் ஒன்றுக்கு 1000 ரூபாய் இலவசம். இந்த சிறப்பு சலுகையானது இன்று இன்னும் 10 நாட்களுக்கு தொடரும். கோவை மாநகர மக்களுக்கு இது ஒரு சிறந்த நகைக்கடையாக அமையும். அவர்களுக்கு சேவை செய்வதில் நாங்கள் பெருமை கொள்கின்றோம். வாடிக்கையாளர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று எங்களுடைய நகைக்கடைக்கு வருகை தந்து எங்களுக்கு ஆதரவு அளிக்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். சொல்லிடுறேன். தமிழகத்தில்னு பார்த்தா நம்ம தங்கம் ஒரு ஆபரணமாக மட்டும் நம்ம பார்க்கல, அதை ஒரு முதலீடாக, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குறோம்.
அது வந்து ஒரு நல்ல ஒரு நோக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் ஒரு சர்வே எடுத்து பார்த்தோம். 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு 1 லட்சம் ரூபாயை வந்து பேங்கில் போட்டால் இன்றைக்கி எத்தனை பங்கு ஆகும்? ஒரு 1 லட்சம் ரூபாய் 25 வருஷத்துக்கு முன்னாடி நகையில் போட்டால் என்னவா ஆயிடுக்கும், எத்தனை மடங்கு பெருகி இருக்கும்னு வந்து ஒரு சர்வே எடுத்து பார்த்தோம். பேங்க்கில் வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டை வந்து 1 லட்சம் ரூபாய் வந்து 25 வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தா.